வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு ஜனவரி 10ஆம் தேதி அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன்னு காட்டு கட்டிக்கனால அங்கே காலண்டரை காட்டல. இன்றைக்கி ஒரு 2 மாடு தான் விற்பனை போடுறேன். ஏன்னா வீடியோ எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, ஏதாவது புது மாடுகள் வருமா என்னன்ட்டு. நல்லா அட்வான்ஸ் போட மாடு தான் நிற்கிது, எப்படி என்னங்கிற சொல்கிறேன். என்னத்த அளவுக்கு ஒரு 2 மாடு விற்பனை. 2 மாடு எப்படிங்கன்னா, இது சென மாடு, 2 நேரமே நீங்கள் கறக்கலாம். இப்போ நான் ஒரு நேரம் தான் கறக்கிறேன். 4 லிட்டர் பால் உனிக்கடி தான் லேசாக இருக்குதுங்க. 4 லிட்டர் பால் நல்ல மாடு, தரமான ஒரு 5.5 மாதம்னா. இன்னும் நீங்கள் எண்ணிட்டே கரெக்டாக ஒரு மாதம் 30 நாள் 40 நாள் கறக்கலாம். மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. அனுசரித்து தர்றேன். 34,000 ரூபா இதோட விலை போட்டுருந்தது. நல்லா விலை கீழே கேட்டாங்க, கொடுக்கல. ஃபஸ்ட்டு மாடு இருக்குது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. இது ஃபஸ்ட்டு மாடு. அடுத்தப்புறம் எல்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடு இது இருக்குது, பிடிச்சிக்குவாங்க, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் எப்படி என்னங்கிற நடப்பில் சொல்கிறேன். அடுத்து ரெண்டாவது மாடு ஒன்று இருக்குது, காட்டுறேன், அதையும் பாருங்கள். அதுவும் நல்ல கறவை தான், கைக்கறவை. நம்ம மொதல் வீடியோ போட்டிருந்த மாடு இருக்குது. ரெண்டாவது மாடு அது வந்து 23.5க்கு போட்டேன், 22.5க்கு போட்டேன், இன்றைக்கி 21.5க்கு போடுறேன். அது செனையெல்லாம் உறுதி இல்லைங்க, அது காட்டுறேன். கை கறவை 21.5, இன்னும் 500 தள்ளிட்டு 21 ரூபாய்க்கு தர்றேன். கொண்டே வளர்த்துங்க. பல்லு சேர்ந்த மாதிரி தான் பால் ஒரு 3 3 தாராளமாக வரும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. தங்கமாக தாரேன். அந்த மாட்டை கிட்ட காட்டுவாங்க. பல்லு சேர்ந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க பழைய வீடியோவில். இப்போ இந்த ரெண்டையும் கொடுத்துருந்தா எல்லா மாடும் அட்வான்ஸ் ஆன மாதிரி தான். நோம்பிக்குள்ளே மாடுக்கு வந்தாத்த ஒரு வீடியோ போடுறேன். வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சொல்லியிருக்காங்க 2-3 பக்கா. கொண்டு போய் மாடுன்னு விலைக்கு கொடுத்து வாங்கிட்டோம்னா மாடு ஒன்று மட்டும் யாருமே கரைச்சி விட்டு போயிடுவாங்க. 21 ரூபாய்க்கு தரேன் இந்த மாடு. ஒடிக்காரங்க 2 நேரம் நல்ல பால் கறக்கு. யாருமே கரைச்சி விட்டுருவாங்கன்னு எப்படின்னா பெரிய ஒரு அழகாக நினச்சி வாங்கிட்டு போயிருப்பாங்க. அந்த மனசில் ஒரு கல்லை தூக்கி எறிஞ்சு தெளிஞ்சு நிற்கிற தண்ணியில் கல்லை தூக்கி எறிகிற மாதிரி அப்படியே ஒரு ஆள் வந்து ஐயய்யா இது குறையா இருக்குது, இதை வாங்கிட்டியே அப்படின்னு சொன்னாங்கன்னா வாங்கினவர் எவ்வளோ மனத்தம்பான ஆளாக இருந்தாருமே அப்படியே மனமாகப்பட்டது களைஞ்சு உடனே மாடு ஐயோ நம்ம தவறான மாடு வாங்கிட்டோமேன்னு அதில் உண்டான சிந்தனையில் இறங்கிடுவாங்க. அப்படி சொல்லுப்பார் பேச்சை கேட்கக்கூடாது. நம்மளுக்கு மனசுக்கு பிடிக்குது, விலை நம்ம கம்மியான ரேட்டில் மாடு போடுறோம், கொண்டு போய் பக்குவமாக கறந்து நல்லா இருங்க, அவ்வளோதான். நான் ஒருத்தர் தலையில் வச்சு கட்டி விட்டுறலாம் இது அப்படின்னு நான் நினச்சதா சரித்திரமே இல்லை. உண்டானது எனக்கு தெரியறது என்னமோ அதை சொல்லிடுவேன். எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதுக்கு மேலே அவங்க அவங்க தலையெழுத்து நேரங்காலம் எப்படியோ அப்படித்தான். அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஒரு காம்பில் வந்து தப்பு வந்தாலும் எதாக இருந்தாலும் முடிஞ்சாலும் சொல்லிடுவேன். ரொம்ப சின்ன பிரச்சனை சொன்னால் பயந்துக்குவாங்க. கண்ணுக்கு தெரியிற பிரச்சனை நான் சொல்லிடுவேன். இதெல்லாம் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. எப்படி என்னங்கிற Radhakrishnan Farms subscribe பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ அடிக்கடி வரும். இந்த ரெண்டு மாட்டில் எது வேணாலும் கிழங்கு தாரேன். நன்றி, வணக்கம்.